கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித சிலுவையை உயர்த்தும் விழாவை மிகவும் புனிதமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடுகிறோம். சிலுவையை வெறும் துன்பத்தின் கருவியாக அல்ல, மாறாக கடவுளின் அழியாத அன்பின் அடையாளமாக, வாழ்க்கை மரமாக நாம் வணங்குகிறோம். ஒரு காலத்தில் அவமானத்தையும் தோல்வியையும் அடையாளப்படுத்தியது நமது வெற்றியாகவும் நம்பிக்கையாகவும் நித்திய ஜீவனுக்கான திறவுகோலாகவும் மாறிவிட்டது. இந்த விழா வரலாற்றில் ஆழமான வேர்களைக் கொண்டுள்ளது. கிபி முன்னூற்று இருபத்தாறு இல் பேரரசர் கான்ஸ்டன்டைனின் தாயார் புனித ஹெலினா எருசலேமுக்கு பயணம் செய்தார். கல்வாரியில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் மூன்று சிலுவைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒரு நோய்வாய்ப்பட்ட பெண் ஒன்றைத் தொட்டவுடன் குணமடைந்தார். அது இயேசுவின் உண்மையான சிலுவையாக அங்கீகரிக்கப்பட்டது. விரைவில் கான்ஸ்டன்டைன் கல்வாரியிலும் புனித கல்லறையிலும் உள்ள பெரிய தேவாலயங்களை அர்ப்பணித்தார். மேலும் செப்டம்பர் பதினான்கு முன்னூற்று முப்பத்தைந்து இல் சிலுவை பொதுமக்களின் வணக்கத்திற்காக உயர்த்தப்பட்டது. பின்னர் இது அறுநூற்று பதினான்கு இல் பெர்சியர்களால் திருடப்பட்டாலும் அறுநூற்று இருபத்தொன்பது இல் பேரரசர் ஹெராக்ளியஸால் அது வெற்றிகரமாக எருசலேமுக்கு மீட்டெடுக்கப்பட்டது. அப்போதிருந்து கிழக்கு மற்றும் மேற்கு கிறிஸ்தவர்கள் சிலுவையை இரட்சிப்பின் அடையாளமாக மதித்து வருகின்றனர். ஆனால் வரலாற்றைத் தாண்டி சிலுவை என்பது கடவுளின் நித்திய அன்பின் திட்டமாகும். இயேசு நிக்கோதேமஸிடம் கூறினார், மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும், அதனால் அவரை விசுவாசிக்கிற எவரும் நித்திய ஜீவனை பெற முடியும். மோசே இஸ்ரவேலர்களை குணப்படுத்த பாலைவனத்தில் வெண்கலப் பாம்பை உயர்த்தியது போல கிறிஸ்து உலகை குணப்படுத்த சிலுவையில் உயர்த்தப்படுகிறார். புனித பவுல் கூறுகிறார், அவர் தன்னை தாழ்த்தி மரணபரியந்தம் கீழ்ப்படிந்தவராக ஆனார். சிலுவையில் மரணம் கூட பலவீனம் மற்றும் தோல்வி போல் தோன்றியது கடவுளின் மிகப்பெரிய வெற்றியாக மாறியது. அவர் சக்திகளை நிராயுதபாணியாக்கி சிலுவையால் அவற்றை வென்றார். உலகம் சிலுவையை அவமானமாக கண்டது. கடவுள் அதை மகிமையாக மாற்றினார். போப் பிரான்சிஸ் நமக்கு நினைவூட்டுகிறார், சிலுவை என்பது மனிதகுலத்திற்கு கடவுளின் ஆம், அவருடைய அன்பின் உச்ச வெளிப்பாடு மற்றும் நித்திய ஜீவன் பாயும் ஆதாரம். சிலுவை கடவுளின் கருணையின் ஆழத்தையும் அவரது அன்பின் தீவிர சக்தியையும் வெளிப்படுத்துகிறது. போப் ஆறாம் பவுல் கூறினார், சிலுவை என்பது கடவுளின் சக்தி, கடவுளின் ஞானம். புனித இரண்டாம் ஜான் பால் இதை அன்பின் பள்ளி என்று அழைத்தார். ஒரு கிராமத்து ஊர்வலத்தில் ஒரு மனிதன் ஒரு கனமான மர சிலுவையை சுமந்து செல்வது பற்றிய கதை உள்ளது. ஒரு குழந்தை ஏன் என்று கேட்டது.
இயேசு நமக்காக தம் சிலுவையை சுமந்ததை நினைவூட்டுவதற்காகவே இது என்று தாய் விளக்கினார். ஒரு கட்டத்தில் சிலுவையிலிருந்து ஒரு சிறிய துண்டு விழுந்தது. அந்த மனிதன் அதை எடுத்து வைத்துக் கொண்டான். அந்த சிறிய துண்டு கிறிஸ்துவின் சிலுவை ஒவ்வொரு சுமையையும் சுமக்கிறது என்பதை குறிக்கிறது, நம்முடையது கூட. உங்கள் சிலுவை எவ்வளவு கனமாக இருந்தாலும் நீங்கள் அதை தனியாக சுமக்க மாட்டீர்கள். கிறிஸ்து அதை முதலில் சுமந்தார். நமது அன்றாட வாழ்வில் இந்த உண்மையின் எதிரொலிகளை நாம் அடிக்கடி காண்கிறோம். ஒரு மேம்பாலத்தில் ஒரு சமீபத்திய தருணம் எனக்கு நினைவிருக்கிறது. அங்கு தொழிலாளர்கள் கனமான இரும்பு மற்றும் கட்டுமான பொருட்கள் ஏற்றப்பட்ட வண்டிகளை தள்ள போராடினர். அவர்கள் முன்னேறுவது கடினமாக இருந்தது. ஆனால் மற்றவர்கள், சைக்கிள் ஓட்டுபவர்கள், நிறுத்தி சுமையை சுமக்க உதவினார்கள், ஆதரவையும் ஒற்றுமையையும் வழங்கினர். அருகில் ஒரு கார் ஓட்டுநர் பொறுமையின்றி தங்கள் ஹார்னை ஊதி சுமையை குறைப்பதற்கு பதிலாக மன அழுத்தத்தை சேர்த்தார். சிலுவையின் வழியில் வாழ்வது ஒத்துழைப்பு மற்றும் இரக்கத்தை உள்ளடக்கியது என்பதை இந்த குறிப்பிடத்தக்க படம் நமக்கு நினைவூட்டுகிறது. கிறிஸ்து நமக்காக சிலுவையை சுமந்தது போல நாம் ஒருவருக்கொருவர் சுமைகளை சுமக்க அழைக்கப்பட்டுள்ளோம். தொழிலாளர்களுக்கு உதவியவர்களைப் போல நாம் கருணையுடனும் தாராள மனப்பான்மையுடனும் முன்வர தயாராக இருக்க வேண்டும். பொறுமையற்ற ஓட்டுநரைப் போல அமைதி மற்றும் தர்மத்தை தடுக்கும் சுயநலத்தையும் பொறுமையின்மையையும் தவிர்க்க நினைவூட்டப்படுகிறோம். இதனால்தான் நாம் சிலுவையை வணங்குகிறோம், வலியை மகிமைப்படுத்த அல்ல, அன்பை மகிமைப்படுத்த. கடவுள் உலகை மிகவும் நேசித்தார், அவர் தனது ஒரே மகனைக் கொடுத்தார். அன்பு வெறுப்பை வென்றது என்பதற்கும் வாழ்க்கையை மரணத்தை வென்றது என்பதற்கும் சிலுவை சான்றாகும். ஒவ்வொரு திருப்பலியிலும் கல்வாரி வழங்கப்படுகிறது. இந்த பலிபீடத்தில் சிலுவையின் பலனை நாம் பெறுகிறோம். கிறிஸ்துவின் உடல் மற்றும் இரத்தம் நமது இரட்சிப்புக்காக வழங்கப்படுகிறது. எனவே நாம் எவ்வாறு பதிலளிக்கிறோம்? இயேசு நமக்குச் சொல்கிறார், யாராவது என்னை பின்பற்ற விரும்பினால் அவர் தினமும் தனது சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றட்டும். சிலுவை வரலாற்றில் ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, அது சீடத்துவத்தின் அன்றாட பாதை. நாம் நமது துன்பங்களை ஏற்றுக்கொண்டு அவற்றை கிறிஸ்துவுடன் இணைத்து அவருடைய கிருபை அவற்றை மாற்ற அனுமதிக்கும் போது அவை பரிசுத்தம் மற்றும் அன்பின் ஆதாரமாகின்றன. நாம் நமது சிலுவைகளை எதிர்கொள்ளும் போது நம்மைச் சுற்றியுள்ளவர்களுக்கு உதவிகரமான தோழர்களாகவும் சுமைகளை குறைத்து பொறுமையை வழங்கி அன்பு மற்றும் ஒத்துழைப்பு செயல்கள் மூலம் நற்செய்தியை வாழவும் நினைவில் கொள்வோம். இந்த வாரம் ஒரு சவாலை ஏற்க நான் உங்களை அழைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் தைரியத்துடனும் அன்புடனும் உங்கள் சிலுவையை உணர்வுபூர்வமாக சுமந்து செல்லுங்கள்.
ஜெபத்தில் சிலுவையை பாருங்கள், ஒரு கணம் கூட நினைவில் கொள்ளுங்கள், துன்பத்தின் மூலம் புதிய வாழ்க்கை வருகிறது, மரணத்தின் மூலம் வெற்றி வருகிறது. நாம் ஜெபிப்போம். கர்த்தராகிய இயேசுவே, எல்லா மக்களையும் உம்மிடம் ஈர்க்க சிலுவையில் உயர்த்தப்பட்டீர். எங்கள் சிலுவைகளை விசுவாசத்துடன் ஏற்றுக்கொள்ளவும், எங்கள் சுமைகளை கிருபையாக மாற்றவும், உலகில் உமது அன்பு மற்றும் அமைதியின் கருவிகளாகவும் எங்களை மாற்றவும் எங்களுக்கு உதவுங்கள். கருணை மற்றும் பொறுமையுடன் ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்க எங்களுக்கு விருப்பமுள்ள இதயங்களைத் தாரும். ஆமென். எனவே சகோதர சகோதரிகளே, சிலுவையின் மீது நம் கண்களை நிலைநிறுத்தி கிறிஸ்துவுடன் ஐக்கியப்பட்ட நமது சொந்த சிலுவைகளுடன் நடந்து உலகிற்கு அறிவிப்போம்: சிலுவை வெற்றி, சிலுவை அன்பு, சிலுவை நமது இரட்சிப்பு. துயரங்களின் அன்னையும் புனித ஹெலினாவும் எங்களை வழிநடத்தட்டும். எல்லாம் வல்ல கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. ஆமென்.